GP ELECTRONICS 360 வழங்கும் மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்க வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறி வீடியோக்குள்ள போவோம். ஒரு ஒயர் விட்ட ரேடியோ உண்மையை சொல்லி கொடுத்துருக்காங்க, ரொம்ப நாளாக பாடாமல் கிடக்குன்னு. செட்டுக்கு பிரித்து பார்ப்போம். எந்த ஸ்க்ரூவுமே இல்லை, கழட்ட வேண்டிய அவசியமே இல்லை. பாருங்க, ரெண்டு பக்கமும் ஸ்க்ரூ இல்லை, கழட்ட வேண்டிய அவசியம் இல்லை. மேலே கொஞ்சம் சுண்ணாம்பு அடிச்சிருந்துருக்கலாம், கலராவது சேஞ்ச் ஆகியிருந்திருக்கும். சரி பார்ப்போம், பாதி மெக்கானிக் அவங்களே தான் ஆகியிருப்பாங்க. ஸ்பீக்கரை பார்த்துக்குங்க. இப்போதான் ஞாபகம் வருது, எத்தனை ஓம்ஸ் ஸ்பீக்கர்னு கேட்டிருந்தீங்க. 4 ஓம்ஸ் 5 what. செட்டுக்கு என்ன வோல்டேஜுங்கிறத பார்த்துட்டு சொல்கிறேன். கமாண்டில் கேட்டிருந்த கேள்விக்கு பதில் 4 ஓம்ஸ் 5 what speaker போட்டிருக்கு இந்த செட்டுக்கு. இந்த செட்டோட மெயின் சப்ளை டிரான்ஸ்ஃபார்மர் காட்டுறேன், பார்த்துக்குங்க. 606 டிரான்ஸ்ஃபார்மர் செகண்டரியில் எழுதியிருக்கு பாருங்க, 606. கடைசியில் ஒரு 6 தெரியுதா பார்த்துக்கிட்டீங்களா? ஃபர்ஸ்டில் ஒரு 6 தெரியுதா? 606. இது 300ஓட இருக்காது, 200 மில்லி ஆம்பியரை தான் இருக்கும் டிரான்ஸ்ஃபார்மர். அப்படின்னா இது 6 வோல்டேஜில் பாடக்கூடிய ஐசி போர்டு. அது வந்து சோனி ஐசி பாருங்க, இது சோனி ஐசி தான், வெறும் FM radio. வழக்கமான ஃபால்ட் இருந்திருக்குது. என்ன ஃபால்ட் இருந்திருக்குன்னா சுவிட்சு ஓப்பன் ஆகியிருந்திருக்கு. இதுதான் அதிகமாக ஃபால்ட் வரும். பாருங்க, சுவிட்சு ஓப்பனு டைரக்ட் பண்ணி விட்ருக்காங்க. வேல்யூம் மட்டும்தான் வேலை செய்யும், கண்ட்ரோல் ஆன் ஆஃப் சுவிட்சு வேலை செய்யாது. பவர் இன்புட் ஒயர் வந்து ஒரு ஒயரு பிரைமரியில் கட்டாயிருக்கு. ஆனால் பிரித்து பார்த்ததுனால சொல்கிறாங்க ஒரு ஒயரை விட்ருக்குன்னு. ஸ்பீக்கர் ஒயரும் விட்ருக்குதான் பாருங்க, ஸ்பீக்கர் ஒயரும் கனெக்ஷனில் இல்லை. வழக்கமாக வீட்டில் சொல்லுவாங்கல்ல, அடிக்கடி ரேடியோ போடாத கெட்டு போயிடும் அப்படின்னு. பாருங்க, வேலிங் கண்ட்ரோலில் ஆஃப் ஆன் சுவிட்சு ஓப்பன் ஆகிருக்கு.
சோனி ஐசி தான். இந்த 2 செல்லு ரேடியோக்கெல்லாம் வரும்ல, 3 வோல்ட் ரேடியோக்கெல்லாம் வரும்ல, அந்த ஐசி தான். சோனின்னு தான் தெரியுது. இதில் கேமராவில் தெரியுது, தெரியல. ஆனால் சோனி ஐசி தான் இது. பார்ப்போம். ஸ்பீக்கர் ஒயர் கொடுக்க போகிறோம். இது வந்து ஒயர் வந்து காஸ்ட்லியான ரேட்டு. கொஞ்சோண்டு ஒயர் போட்டு தாங்க சார், இந்த கொஞ்சோண்டு தானே ஒயரு அப்படிலாம் சொல்லாதீங்க. மீட்ரு எவ்வளோ தெரியுங்களா? மீட்ரு 30 ரூபா, 25 ரூபா, ஏரியாவுக்கு தக்கவாறு விலை இருக்குது. அதேமாரி ஒரு ஸ்க்ரூ தானே போட்டு கொடுங்கம்பாங்க. ஒரு கிரைண்டருக்கு 2 ஸ்க்ரூ, 8 8 16 ரூபா 2 ஸ்க்ரூ. சிம்பிளாக சொல்லிட்டு போயிடுறீங்க. அதுமாரிலாம் நினச்சிக்காதீங்க. இப்போல்லாம் வந்து எல்லா பொருளும் விலை அதிகம். வெறும் எஃப்எம் ரேடியோவாக போடுறேன்னு நினைக்காதீங்க. நம்மள்ட்ட எல்லா சர்வீஸ் இருக்குது. எல்சிடி, எல்இடி டிவி வரைக்கும் காட்டுறேன். வியூவர்ஸ் போக மாட்டாங்குது. இண்டக்ஷன் அடுப்புலாம் போட்டால் வியூவர்ஸ் போகல. அதுக்காக தான் எஃப்எம் ரேடியோவாக போட்டுட்ருக்கேன். ஸ்பீக்கர் நல்லா இருக்கான்னு டெஸ்ட் பண்ண மறந்துட்டோமே, டெஸ்ட் பண்ணி வைப்பேன். ப்ரெஷர் சவுண்ட் அடிக்கணும். ஸ்பீக்கர் நல்லா இருக்கு. வேல்யூம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த ஒரு ஒயர் விட்ட ஒயரு பற்ற வச்சாச்சு. டிரான்ஸ்ஃபார்மர் நல்லா இருக்கு. எல்லாத்தையும் செக் பண்ணுறதை காட்டினா வீடியோ லென்த்தாக போகுதுங்கிறீங்க. பரவாயில்ல, இந்த செக்ஷன் நல்லா இருக்குது. ஆனால் ஆன் ஆஃப் சுவிட்சு கிடையாது. ஸ்பீக்கர் கனெக்ஷன் கொடுத்துருவோம். கொடுத்துட்டு பாடுதான்னு பார்ப்போம். ஸ்பீக்கர் கனெக்ஷன் கொடுத்துட்டு பாடுதான்னு செக் பண்ணணும். ஸ்பீக்கர் கனெக்ஷன் கொடுத்துருவோம். கொடுத்துட்டு பாடுதான்னு பார்ப்போம். ஸ்பீக்கர் கனெக்ஷன் கொடுத்துட்டு பாடுதான்னு செக் பண்ணணும். பார்ப்போம். ஸ்பீக்கர் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம், என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். எல்லா கனெக்ஷனும் கொடுத்துட்டோம். செட்டு பவர் கொடுத்து பார்க்க போகிறோம். பவர் கொடுத்து ஸ்டேஷன் பிக்கப் ஆகுதான்னு பார்ப்போம்.
5 வோல்ட் கிடைக்குது. 5 வோல்ட், 5.5 வோல்ட்டு, 6 வோல்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பரவாயில்ல, ஸ்டேஷனை வச்சு பார்ப்போம். அருமையான ஃபால்ட்டு. ஏரியெல்லாம் கொடுத்துருக்கோம். ஸ்பீக்கரில் சவுண்டு இல்லை, இவ்வளோதான் சவுண்டு. பார்ப்போம் ஸ்பீக்கரா ஆடியோ ஆம்பிளிஃபயராங்கிறத தெரிஞ்சுக்கணும். ரொம்ப லோ சவுண்டாக இருக்குது. ஸ்பீக்கர்லேயும் வரலாம், இல்லை ஆடியோ ஆம்பிளிஃபயர்லேயும் வரலாம், ஐஸ்லேயும் வரலாம். என்னங்கிறத ஒரு ஸ்பீக்கரை மாற்றி பார்ப்போம். லோ சவுண்டு, ரொம்ப low sound. Low sound fault attend பண்ணால் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஸ்பீக்கர்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். மெயின் வோல்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஸ்பீக்கர்லேருந்து ஒன்று ஒன்றா பார்த்துட்டே வரணும். இப்போ நம்ம எடுத்தோடனே ஸ்பீக்கரை பார்க்குறோம், ஸ்பீக்கரை மாற்றுறோம். ஸ்பீக்கரில் இந்த ஃபால்ட்டு வரலாம். 90% இந்த ஃபால்ட்டு ஸ்பீக்கர்லேயும் வரலாம். ஸ்பீக்கர் அதுமாரி தான் இருக்குது. ஸ்பீக்கர் எந்த நிலைமையில இருக்குங்கிறது உங்களுக்கு கண்ணால் பார்த்துங்க. ஸ்பீக்கரை சேஞ்ச் பண்ணி காட்டுறேன், பார்ப்போம். ஸ்பீக்கரை மாற்றிட்டோம். சவுண்டு வச்சு காட்டுறேன் பாருங்கள். ஸ்பீக்கர் ஃபால்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். உடனே ஸ்பீக்கர் வெளில இருக்குது, சவுண்டு கம்மியாக இருக்குது, ஆஹா ஓஹோன்னு கமாண்ட் பண்ண வேண்டாம், நெகட்டிவ் கமாண்டு. இப்போ பாருங்கள்,
நெருங்குகிற சூழலையும் நாம் நினைத்து பார்ப்பதற்கு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தினுடைய இடம் இன்றைக்கும் தமிழ் இசை உலகில் காலியாகவே இருக்கிறது. அப்படியான சிந்தனையுள்ள பாடல்கள் அதற்கு பிறகு வரவில்லை என்பது.
ஸ்பீக்கரை மாற்றிட்டோம், ஃபால்ட்டை கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். ரேடியோ ஆன் பண்ண போகிறோம். எப்படி ஸ்பீக்கர் ஃபால்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டோம்ல. அதிகமாக சவுண்டு வச்சா காப்பிரைட் வந்துடும், அதுக்காக தான்.
எதோ சவுண்டு அப்படி இப்படின்னு நெகட்டிவ் கமெண்ட் பண்ண வேண்டாம். ஸ்பீக்கர் வெளியில் இருக்குது, அதனால் சவுண்டு கம்மியாக தான் இருக்கும். அது இருக்க வேண்டிய இடத்துல பாக்ஸில் இருந்தால் சவுண்டு நல்லாயிருக்கும். நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்க வேண்டாம். ஸ்பீக்கர் தான் ஃபால்ட்டுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். கஸ்டமர்கிட்ட சொல்லிவிட்டு ஸ்பீக்கர் மாற்ற முடிஞ்சால் மாற்றி கொடுப்போம், இல்லைன்னா வீடியோ இத்தையோ முடிச்சுப்போம். இதுதான் செட்டோட மின் பகுதி. செட்டெல்லாம் துடைக்க வேண்டியதில்லை, எது செய்ய வேண்டியதில்லை. செலவுக்கு ஏற்றுக்கிட்டால் ஸ்பீக்கர் செலவு ஏற்றுக்கிட்டு சர்வீஸ் காசு கொடுக்குற மாரி இருந்தால் இந்த சர்வீஸை முடிக்கலாம், இல்லைன்னா இந்த வீடியோ அத்தோட முடிச்சுக்கலாம்.
இந்த ஃபீல்டில் நிற்கலாம். அந்த வகையில் ஒவ்வொரு நாளும்.
இது ஒரு ஆரோக்கியமான போட்டி தான் இல்லைங்களா? இது வந்து ஒன்றும் வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆமாம், இல்லை வருத்தப்படுறது ஒன்றும் இல்லை.
ஆனா நமக்கு தெரிஞ்சதுன்னா நம்ம கூடுதல் செய்திகளை கொடுத்து அதை வந்து சரி செஞ்சு.
இதுதான் கழட்டின ஸ்பீக்கரு. ஸ்பீக்கரோட நிலைமையை பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்குது. அதனால் புது ஸ்பீக்கரை உள்ளே வச்சுட்டோம். இது ஸ்பீக்கர் தான் ஃபால்ட்டுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். ரொம்ப பழைய செட்டு, அதுக்குள்ள குவாலிட்டி தான் இருக்கும். ஆனால் ஸ்பீக்கர் மாற்றினோன்னே சவுண்டு வந்துருச்சு, நல்லா வந்துருச்சு. இதுக்கு கம்ப்ளீட்டு சர்வீஸ் பண்ணணும். இருந்தாலும் தற்சமயம் இந்த பாட விட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதை புது பாட்டு மாரி இருக்குது, காப்பிரைட்டு ப்ராப்ளம் வந்துடும், அதுக்காக தாங்க. இதுக்கு மேலே பாட விட முடியாது, காப்பிரைட்டு ப்ராப்ளம் வந்துடும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நோயும் மரணமும் மீண்டும் என்னை தழுவாமல் இருந்தால் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திப்பேன் என்று சொல்லி வீடியோ கண்டுகளித்த உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.